ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை வெற்றிகரமாக நீ நினைத்த காரியம் நடக்கப் போகிறது. முருகா, நான் நினைத்தது எப்போது எப்போது நிறைவேறும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாயே, நாளைய விடியலில் நீ நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கப் போகிறது தங்கமி. கண்மணியே, ஓடும் நதியில் ஒவ்வொரு வினாடியும் உடனுக்குடன் கண்டாலும் அது புதிய நீர்தான். இந்த முருகன் என்ன சொல்ல வருகிறேன் என்று தெரிகிறதா? கடந்து போகும் நீர் போலத்தான் வாழ்க்கையில் கடந்து போன நிகழ்வுகள். நீ கடந்து போனதை நினைத்து கொண்டே இருக்கிறாய். கவலையாய் கடந்ததை நினைத்து நிகழ்காலத்தை வீணாக்கி விடாதே. நீ கவலைப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அது கடந்து சென்று விட்டது. புரிகிறதா? உனக்கு வர வேண்டியது வந்து சேரும், உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும். எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. அதனால் தான் இந்த முருகன் சர்வ நிச்சயமாக சொல்கிறேன், வெற்றிகரமாக நீ மனதில் நினைத்த காரியம் நாளை நடக்கப் போகிறது தங்கமே. கவலைப்படாதே தங்கமே. கவலை என்பது ஒரு சின்ன நூல் போன்றதுதான், கட்டி போட்டு விடும் உன்னுடைய செயல்களை. அது கவனத்தை சிதறச் செய்து வாழ்க்கையை வருத்திவிடும் தங்கமே. கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக வாழலாம் தங்கமே. என்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியும், என்னால் செல்வ செழிப்பாக வாழ முடியும் என்கிற நம்பிக்கை உன்னிடம் இருந்தால் போதுமே, உன்னுடைய வாழ்க்கை அப்படியே அமைந்துவிடும். புரிகிறதா? இந்த முருகன் சொல்வதை கேள் தங்கமே. செல்வமே, நீ எதிர்பார்க்கும் உறவு உன்னை தேடி வரும் தங்கமே. அதை ஏற்றுக்கொள்ளப் போகிறாய். அதனால் நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். நீ வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு மற்றவர்களின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கசங்களையும் கடந்துதான் ஆகணும்னு நீ மறக்காதே. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற நினைக்க மாட்டாய். நீ என் பிள்ளை, முருகனின் பிள்ளை. அவரவர் பலனை அவரவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். கவலைப்படாதே. நேர்மைக்கு எப்போதும் மரணம் இல்லை தங்கமே. கவலையை விட்டுவிடு, சந்தோஷமாக இரு. ஆசை, கோபம், அகங்காரம் எல்லாம் எப்போது பலமாக ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் அவற்றை இந்த முருகன் மீது சுமத்திவிடு, செலுத்திவிடு. தங்கமே, தேவையானதை உனக்குள் வைத்துக்கொள், தேவையில்லாததை என்னிடம் செலுத்திவிடு என்றுதான் சொல்கிறேன். உன் பிரச்சனையை நினைத்து நினைத்து உன் நிம்மதியை தொலைத்து கொண்டிருக்கிறாய். உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு உன்னை நீயே எரிச்சல் படுத்தி கொண்டிருக்கிறாய். அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்கிறாய். தங்கமி, இப்படி இருப்பதனால் தான் வாழ்க்கையே உனக்கு நரகமாக தெரிகிறது. அதனால் தான் நீ வாழ்க்கையை வெறுத்து கொண்டிருக்கிறாய். உனக்கு ஒரு விஷயம் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கை மிகவும் அழகானது. உன்னை நீயே அழகுபடுத்திக் கொள்வது போல வாழ்க்கையும் நீதான் அழகுபடுத்திக் கொள்ளணும்.
உனக்கு நீயே வேஷம் போட்டுக் கொள்கிறாய். அது உனக்கு நிம்மதி தராது. அதை விட்டு நகன்று விடு. உனக்குள் ஏதோ ஒன்று தடுக்கிறது. சில நேரம் பளிச்சென்று இருக்கும்போது எங்கோ நான் உனக்கு சுட்டி காட்டுவது போன்ற உணர்வை உணர்கிறாயா? உனக்கு எல்லாம் தெரிய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். தங்கமே, உன்னை தொந்தரவு பண்ணுவர்களிடமிருந்து விலகிவிடு. விரோதம் மட்டும் காட்டிவிடாமல் மன்னித்து விடு. பகைமையே வேண்டாம் இந்த முருகன் என்று சொல்கிறேன். பகைமையே வேண்டாம் என்றுதான் உன் முருகன் சொல்கிறேன். உன் மரியாதை தான் உன்னை பெரியவனாக்கி கொண்டிருக்கிறது. உன் மனதை அமைதியாக்கு, சாந்தமாக வச்சுக்கோ. உனக்காக வரும் எல்லா ஆபத்துக்களையுமே நான் இந்த முருகன் காப்பாற்றி விடுவேன். நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு மற்றவங்களோட பேச்சை கட கஷ்டத்தை கடந்து தான் ஆகணும். உனக்கானது உன்னிடம் கண்டிப்பாக வந்து சேரும். நாளை காலை விடியல் பொறுத்திரு தங்கமே. உனக்கான உறவு உன்னை கண்டிப்பாக வந்து சேரும். அது வேறு யாருக்கும் போகாது. நீ மற்றவர்களிடம் எந்த அளவுக்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு நல்லதாகவே அமையப் போகிறது தங்கமே. எந்த வகையிலும் நீ அதனால் தாழ்ந்து போக மாட்டாய். தேவையில்லாத செயல்களில் மட்டும் ஈடுபட்டு விடக்கூடாது. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருக்க விளைவிக்கக்கூடாது. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சரி செய்து கொள்ளலாம். உன்னுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கப் போகிறது. இந்த முருகன் சொல்வதை நம்புவாய்தானே? என்னை அப்பாவாக நினைத்தால் கேளு. உன் முருகன் நான் இருக்கும்போது வீணான பயம் இருக்கக்கூடாது. தங்கமே, இந்த முருகனை நோக்கி வா. மற்றவைகளை உன் முருகன் நான் பார்த்துக் கொள்கிறேன். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விட்டோமே, தனிமைப்படுத்தி விட்டோமே என்று எப்போதும் நீ நினைக்கக்கூடாது. நீ எங்கு இருக்கிறாய், உனக்கு என்னென்ன தேவை, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று என்னிடம் உன் வளர்ச்சிக்கான திட்டமே உள்ளது. அது உன்னை வாழ்க்கையில் உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும் திட்டம்தான் தங்கமே. இந்த முருகன் சொல்வதை நம்பு தங்கமே. உன்னையும் உன் குடும்பத்தோடு உன்னதமாக வாழ வைக்கும் திட்டம்தான் அது. திரும்பவும் சொல்கிறேன் தங்கமே, உனக்கு என்னென்ன தேவை, நான் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்றும் மற்றும் என்னிடம் உன் வளர்ச்சிக்கான திட்டமே உள்ளது. அது உன்னை வாழ்க்கையில் உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும் திட்டம்தான் தங்கமே. உன்னையும் உன் குடும்பத்தோடு உன்னதமாக வாழ வைக்கும் திட்டம்தான். அந்த திட்டத்தை நிறைவேற்றி உன்னை சீரும் சிறப்புமாக இந்த முருகன் வாழ வைக்கப் போகிறேன். என்னை நம்பி இருக்கும் என் அன்பு பிள்ளை நீ.
முருகனின் பக்தன் என்றால் சும்மாவா? என்னை நம்பினோரை கைவிட மாட்டேன். உனக்காகத்தான் நான் எப்போதும் என்றும் பாதுகாப்பாக இருப்பேன் தங்கமே. செல்வமே, உன் வாழ்க்கையை விட உனக்கு வரும் கஷ்டம் பெரியதா சொல் பார்க்கலாம். முதலில் அதை யோசித்துத்தான் பாரேன். நீ நினைக்கின்ற வகையில்தான் உன் கஷ்டம் உன் கண்களுக்கு தெரிகிறது. அந்த கஷ்டத்தை முதலில் சுக்கு நூறாக உடைத்தெறிந்துவிடு. அதை எறிய உனக்கு சக்தி இல்லாமல் அல்ல, உனக்கு பயம் பதைபதைப்பு தான் உன்னை உடைத்து தகர்த்து எறிய யோசிக்க வைக்கிறது. என்னதான் மாசுபட்டாலும் அதே அழகோடு பிரகாசமாக ஜொலிப்பாய். நீ எல்லாவற்றையும் முக்கியமாக நினைக்கிறாய். அதுபோல் மற்றவர்களும் நினைக்கணும் அல்லவா? நிச்சயம் உன்னை அலட்சியப்படுத்துவார்கள். அலட்சியப்படுத்துவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அலட்சியப்படுத்துவர்கள் நீ முக்கியம் என்றும் அடுத்து வருவார்கள் அடுத்த கட்டத்துக்கு. உன் அருமையை புரிந்து உன் அன்பு எவ்வளவு புரிது பெரிது என்று உணரும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. நீ என் இதயத்தில் உனக்கென ஓரிடத்தை பெற்றுவிட்டாய். நிச்சயம் அதிலிருந்து வெளியே வரமாட்டாய். உன் முருகன் உன்னை முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறேன். நீ என்னுடைய கரத்தை இறுக பற்றிக்கோ, என்னுடைய வேலை தொட்டுக்கோ, என்னை பாதம் பற்றிக்கோ தங்கமே. நிச்சயம் உன்னை தொய்வில்லாது கம்பீரமாக நடக்க வைப்பேன். என் துணை கிடைத்துவிட்டால் எதற்கும் நீ பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது, தைரியமாக செயல்படணும். கூடிய விரைவில் நீ ஆகாயத்தையே எட்டி பிடிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையானது கண்டிப்பாக மாறப்போகிறது. உன் வேண்டுதல் நிச்சயமாக நாளை காலை பலித்து விடும் தங்கமே. சந்தோஷம்தானே குழந்தையே? நல்லது நடக்கப் போகிறது. கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் ராஜயோகம் இனி உனக்கு நூறு சதவீதம் கிடைக்கப் போகிறது. மகிழ்ச்சியோடு தூங்கு, மன நிம்மதியோடு தூங்கு, சந்தோஷமாக தூங்கு தங்கமே. நாளைய விடியலுக்காக காத்திரு. நீ மனதில் நினைத்த காரியத்தை சர்வ நிச்சயமாக நடத்தி தரப்போகிறேன். முருகா முருகா என்று மனமுருகி வேண்டும் பிள்ளைக்கு நல்லது செய்யப் போகிறேன். ஆம் தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.